மகனை இதாண்டா புக்கு அப்படின்ற ஒரு கேட்டகரியில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக்கு வந்து காதல் சரித்திரம். இந்த புக்கோட ஆத்தர் முகில். இவர் ரொம்ப ஃபேமஸான ரைட்டர். குறிப்பா வரலாறு வரலாற்று சம்பந்தமான நிகழ்வுகளை ரொம்ப கிறிஸ்பா, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்ல, சின்ன சின்ன கதைகள் வடிவில, விவரங்கள் வழியா சூப்பரா சொல்லியிருப்பாரு. இவரோட ப்ரீவியஸ் புக்ஸ் நிறைய எழுதியிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த புக்கை உங்களுக்கு நான் சொல்லணுன்ற ஒரே காரணம் காதல் சரித்திரம். வள்ளுவர் காதல் பத்தி என்ன சொல்றாருன்னா, முழுக்க முழுக்க ஒரு நூறு சதவீத காதல்ல ரெண்டு கண்களே பேசி முடிச்சிருந்தாங்க, மீதி எல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு தான் திருவள்ளுவர் சொல்றாரு. அதாவது ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பாக்குற விஷயங்கள்ல காதல் ஏற்படக்கூடிய கருத்துக்கள், அந்த காதல் ஏற்படக்கூடிய அந்த உயிரை ரெண்டு பேர் கண்ணிலே பேசி முடிச்சிடுறாங்க, மீதி விஷயம்லாம் சும்மா டைம் பாஸ் தான் அப்படின்னு தான் அந்த வள்ளுவர் அந்த குரலை சொல்றாரு. அந்த மாதிரி இந்த புக்ல வந்து கிட்டத்தட்ட ஆஹ் உலகத்தில் இருக்க முக்கியமான காதல் நிகழ்வுகளை, காதல் சம்பந்தமான ஆஹ் தகவல்களை அழகா கொடுத்திருக்காரு. ஆஹ் இதுல வந்து ஒரு பன்னெண்டு கட்டுரை இருக்கு. அதாவது இது ஃபுல் அண்ட் ஃபுல் காதல் சம்பந்தமானது தான். ஏழாயிரம் மைல் காதல், காத்திருத்தலின் ருசி, காதலுக்கு நிறம் இல்லை, பிரிவினையில் ஒரு ஆரம்பம், எதையும் தாங்கும் இதயம், சிவப்பு தாஜ்மஹால், உயர்ந்த காதல், பாயும் ஒளி நீ எனக்கு, அலை பாயுதே, அன்பிற்கும் உண்டோ, அதையும் தாண்டி புனிதமானது, ஏழாவது கண்டத்தின் காதல் கதை அப்படின்னு ஒரு பன்னெண்டு தலைப்புல இந்த காதல் கதைகளை அவர் சொல்லியிருக்காரு. ஆஹ் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, வாரணமாயிரம் படத்துல ஒரு அந்த லவ் பண்ண பொண்ணை தேடி யூஎஸ் போவார். அது சினிமா அப்படின்னு பார்த்திருக்கோம். ஆனா இதே முக்கியமான இந்த இந்த புத்தகத்துல உண்மையாவே ஒருத்தர் போறாரு. ஆனா என்ன பண்றாரு, சைக்கிள்ல போறாரு. அதுலயும் இந்த புக்ல மிக முக்கியமா டால்பினுடைய லைஃபை பத்தி எழுதியிருப்பாங்க. அதாவது ஒரு குழந்தைய பாத்துக்கிறது இல்ல ஒரு குட்டியை பாத்துக்கிறது பெண் தான் எப்பயுமே லீட் பண்ணுவாங்க. ஆனா டால்பின் உலகத்துல, அதாவது இந்த இவர் எழுதியிருக்க அந்த டால்பின் உலகத்துல ஒரு தந்தை எவ்வளவு முக்கியமா தன்னோட டால்பின் குட்டிகளை அது சேவ் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயமும், ஆஹ் ஒரு ஆண் ஒரு ஒரு ஆண் பறவை ஒரு பெண் பறவையை வந்து கவர்றதுக்கு ஒரு கூடு கட்டுமா, அந்த கூட்டை சும்மா நார்மலா கட்டாம டெக்கரேட்டிவா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பூக்கள் நிறைய பொம்மைகள்லாம் வச்சு அழகா டெக்கரேட் பண்ணி அந்த பெண் பறவை வந்து பார்க்குமா. ஒவ்வொரு கூண்டா பார்க்குமா. எந்த கூண்டு வந்து சும்மா டிஃப்ரெண்டா பக்காவா டெக்கரேஷனோட இருக்கும் அந்த கூட்டுல போய் உட்காருமா. அப்படி சூஸ் பண்ற மூலியமா அந்த ஆண் பறவையோட அது தன்னுடைய இனவிருத்தியை ஸ்டார்ட் பண்ணுமா. நான் சும்மா ரெண்டு தகவல் தான் சொல்றேன். ஆனா இந்த பட இந்த புக்ல ரொம்ப ரொம்ப அதிகமான தகவல் இருக்கு. எல்லாமே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நீங்க இது வரைக்கும் எப்பயுமே சொல்ற மாதிரி தான் நம்ம டெக்ஸ்ட் புக்ல பாக்குறது, அதாவது ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் காலேஜ் வரைக்கும் கூட நீங்க படிங்களேன்.